உச்சாபோன ஓராண்டு அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை இந்திய அளவுல Trend பண்ணி வச்சிருக்காங்க. தமிழகத்துடைய முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போய் ஒரு வருஷம் ஆச்சு இல்லையா, அந்த ஒரு வருஷத்தை நாங்க செலிப்ரேட் பண்றோம்னு ட்விட்டர்ல ஒரு சில பேரு இப்படிப்பட்ட ஒரு ஹேஷ்டேகை Trend பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து பார்க்கலாம். அடுத்ததாக எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திரு செந்தில் பாலாஜி அவருடைய விவகாரத்தையும் திமுக மாநாடு இப்போ கோயம்புத்தூர்ல நடக்க போகுது அந்த ஒரு விவகாரத்தையும் ஒன்னா சேர்த்து வச்சு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காரு. திமுகவை பங்கமா கலாச்சி தள்ளியிருக்காரு. அதையும் அதே மாதிரி முரட்டு முட்டு ஊப்பி ஊடகமான இந்த தந்தி டிவி, அந்த தந்தி டிவி பாத்தீங்கன்னா திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போய் ஒரு வருஷம் ஆச்சு இல்லையா, அதை நாங்க செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நல்லா ரசிச்சு ருசிச்சு ஒரு சில செய்திகள்லாம் போட்டிருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், பிரபல லொட்டாங்கை சித்தாந்தவாதியான அருந்ததி ராய் அப்படிங்கிற ஒரு தாய் கிழவிய ஊப்பா சட்டத்தின் கீழே தட்டி தூக்கியிருக்காங்க. அது குறித்து நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் 14ஆம் தேதி சரியா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்தினுடைய முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை இடி கைது செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத நாம எல்லாருமே பார்த்திருந்தோம். டே பை டே எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் வந்துட்டு இருந்தோம். திரு செந்தில் பாலாஜி அவருடைய பதவி இருக்கு இல்லையா, அந்த பதவி கூட அவர் விட்டு போயிடுச்சு. ஜாமீன்காக அவரு பல முறை பல்வேறு வழிகள்ல ட்ரை பண்ணாரு. பட் அவருக்கு ஜாமீன் மட்டும் இப்போ வரைக்கும் கிடைக்கவே இல்லை. செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி இப்போ வரைக்கும் தலைமறைவா தான் இருக்காரு. அவரும் பாத்தீங்கன்னா தேடப்படும் ஒரு குற்றவாளி தான். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது இடி மற்றும் ஐடி இவங்க ரைடு பண்ணும்பொழுது செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்கள் மத்திய அரசு அதிகாரிகளை தாக்கியிருக்காங்க. அவங்க வந்த கார் கண்ணாடிகள் எல்லாம் உடைச்சிருக்காங்க. அதுக்கு அப்புறமா தான் இடி அக்ரெசிவா இவருடைய விவகாரத்துல இறங்கி இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணாங்க. இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி யார் தெரியுமா? வேற யாரு, நம்முடைய அண்ணாமலை அண்ணன் தான். அவர்கிட்ட வாட்ச் பில் ஒத்த வாட்ச் பில் தான் கேட்டாரு. ஆனா இப்போ வரைக்கும் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில தான் இருக்காரு. சோ அதை நாங்க செலிப்ரேட் பண்றோம்னு சொல்லிட்டு தான் ஒரு சில பேர் ட்விட்டர் பக்கத்துல உச்சாபோன ஓராண்டு அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக பயங்கரமா Trend பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன் இத மாதிரி உச்சாபோன ஓராண்டுன்னா, திரு செந்தில் பாலாஜி அவர்களை கைது செஞ்சு கார்ல ஏத்தும் போது அவரு யூரின் பாஸ் பண்ணிட்டாரு. அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு ஹேஷ்டேக Trend பண்றாங்க. இப்போ திமுகவினர் அந்த காலகட்டங்களை எப்படிலாம் வீரவசனம் பேசுனாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாம கனிமொழி அம்மையார் அவர்கள் என்னெல்லாம் பேசியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க.
செந்தில் பாலாஜியை நான் போட்டு அடிச்சிருவேன். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நீ தொட்டு பாரு தம்பி, திமுக காரன் மேல கை வச்சு பாரு.
அடுத்ததாக நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசினதை பாருங்க.
திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை.
இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்ப பார்த்தா இந்த ரெண்டு கிளிப்பிங்குமே திரு செந்தில் பாலாஜி அவருடைய கைதுக்கு முன்னாடி இத மாதிரி பேசியிருந்தாங்க. ஏன்னா அந்த இடி ரைடு, ஐடி ரைடு எல்லாம் நடந்துட்டு இருந்தது இல்லையா, அந்த காலகட்டங்கள்ல இப்படி எல்லாம் இவங்க பேசியிருந்தாங்க. கைதுக்கு அப்புறமா திமுகவினர் பேசினதை நீங்க பார்க்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் திரு TR Balu அவர்கள் என்ன பேசியிருக்காருன்றதை பாருங்க.
காயம் போட்டிருக்குன்னு சொல்றாரு. நம்ம சாதாரணமா விட்டுட்டோம். அதுக்கு பிறகு கண்ணதாசன் போறார், ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அவர் போறார், போயிட்டு வந்து காயம் போட்டிருக்குன்னு சொல்றாரு. இந்த ரெண்டு பேரும் சொன்னதை வச்சுக்கிட்டு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த திரையில இருக்கிற ஒவ்வொரு இதையும் காலையில இருந்து நடந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். அவர் யூரின் பாஸ் பண்ணிருக்காரு, பேண்ட்ல யூரின் கரை அப்படியே தெரியுது. கிளீனா கீனா வாட்ச் பண்ணீங்கன்னா பேண்ட்ல யூரின் கரை தெரியும். கீழே விழுந்து அடிபட்டிருக்காரு. இப்பேற்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளாக்கி
நம்மளுடைய TR Balu அவர்கள் கடைசியில சொன்ன அந்த விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார் இல்லையா, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனர் கண்ணதாசன் அவர்கள் உடனே போயிருந்தாருன்னு. அந்த கண்ணதாசன் யார் தெரியுமா? வேற யாரும் இல்லை, இவரு தான். இவரு பக்கா திமுக காரரு. எந்த ஒரு சேனல்ல டிபேட் நடந்தாலும் அந்த சேனல்ல திமுக அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு தான், திமுக ஸ்போக் பர்சன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு தான் போயிட்டு இவர் உட்காருவாரு, அப்படிதான் பேசவும் செய்வாரு. அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு விவகாரம் நடந்த உடனே டக்குன்னு வீட்டுக்கு போயிட்டு கோட் சூட்லாம் மாட்டின்னு வந்துட்டு நான் ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து வரேன், என் பேர் கண்ணதாசன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சேனல்கள்ல பேட்டி கொடுத்தாரு. இன்ஃபேக்ட் அவர் பேட்டி கொடுத்த சேனல்கள்லயே நிறைய சேனல்ல அவர் டிபேட்டுக்கே போயிருக்காரு. அந்த டிபேட்லயும் திமுக சார்பாக இவரே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது ஹியூமன் ரைட்ஸ் கண்ணதாசன், ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து நாங்க வந்திருக்கோம், இது மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது, என்னென்னலாம் நடந்தது தெரியுமா அந்த டைம்ல? அந்த காலகட்டத்திலே திரு கண்ணதாசன் அவர்கள் பேசின விஷயங்கள் எல்லாமே பயங்கரமா கலாய்க்கப்பட்டது. எல்லாருமே பயங்கரமா வெற்றி செஞ்சாங்க. ஏன்னா இவரு திமுக காரர்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்க சோசியல் மீடியால பார்த்தாலே உங்களுக்கே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்பொழுது எப்படி நீங்க இவரை ஹியூமன் ரைட்ஸ் சொல்றீங்க, ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து வந்தவரு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை தொடர்ந்து பொதுமக்கள் கேட்டாங்க. இப்போ இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுற, தயவு செய்து அதை பாருங்க.
உண்மையாலுமே தைரியம் இருந்தா, உண்மையாலுமே வந்து நான் இன்னும் கூட வெளிப்படையா சொல்லுவேன், ஒரு ஆம்பளையா இருந்தா கேஸ் போடட்டுமே, கேஸ் போட வேண்டியதானே. எல்லா அதிகாரமும் கையில் இருக்குல்ல, எல்லாமே கையில் இருக்குல்ல, ஆவணங்கள் கையில் இருந்தால் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யட்டும், நாங்கள் நீதிமன்றத்தில் சந்திக்கிறோம்.
சில கரப்ட் ஆபீசரை பார்த்து அவங்க தான் டிபார்ட்மெண்ட் நினைச்சுக்கிட்டு இருக்க. கரெக்ட் ஆபீசரை பார்த்த நின்ன இடத்துல மூத்திரம் மூத்திரம் போயிருவடா.
அவர் யூரின் பாஸ் பண்ணிருக்காரு, பேண்ட்ல யூரின் கரை அப்படியே தெரியுது. கிளீனா கீனா வாட்ச் பண்ணீங்கன்னா பேண்ட்ல யூரின் கரை தெரியும்.
ஏங்க யூரின் போறது, வெளியே போறது, தண்ணி குடிக்கிறது, லைட்டு போடுறது, குடிசை கட்டுறது, அதை மட்டும் கேளுங்க. என்ன வாங்க சார் சொல்றோம்.
விசாரணையை கொடுமைங்கிறீங்க.
அது இல்ல, கொடுமைன்னு நான் சொல்லல. அது பேண்ட்ல யூரின் போற அளவுக்கு விசாரணை பண்றது?
ஏங்க விசாரணையே நடக்கலங்க. அந்த டைம்ல விசாரணையே நடக்கல. அவரை ஜஸ்ட் கார்ல ஏத்துனாங்க. அவர் ஏற மாட்டேன்னு அடம் பிடிச்சாரு. அதுக்கப்புறமா ஒரு 4-5 பேர் அவரை தூக்கிட்டு வந்து கார்ல ஏத்துனாங்க. அந்த டைம்ல தான் அவர் யூரின் பாஸ் பண்ணியிருந்தாரு. யூரின் பாஸ் பண்ற அளவுக்கு விசாரணை பண்ணாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு பாத்தீங்களா? அது கிடையாது, அது கிடையவே கிடையாது. ஏன்னா நாம எல்லாருமே லைவ்லயே அந்த நியூஸை பார்த்துட்டு தான் இருந்தோம். அவர் 4-5 பேர் தூக்கிட்டு போனாங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல தான் அவர் யூரின் பாஸ் பண்ணிருக்காரு. மத்தபடி விசாரணையில என்ன நடந்தது அப்படிங்கிறதா நமக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் வெளியில வரதுக்கு சான்ஸே இல்லை. தொட்டுப்பார் தட்டிப்பார் சீண்டிப்பார் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா வீரவசனம்லாம் பேசினாங்க. அவங்க இந்த மாதிரிலாம் பேசினதுக்கு அப்புறமா தான் மத்திய அரசு இப்படிப்பட்ட ஒரு தரமான சம்பவத்தை பண்ணாங்க. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மாதிரியே பொன்முடி மற்றும் அவர் மாதிரியே பெரிய மூத்த தலைவர்களாம் கூட கைது, விசாரணை இதெல்லாம் அவங்களுக்கும் நடந்தது. ஆனா அந்த டைம்ல தொட்டுப்பார் தட்டிப்பார் சீண்டிப்பார் அப்படி மாதிரிலாம் சொல்லி யாரும் வீடியோஸ் போடவே இல்லை. இப்போ இந்த விவகாரம் குறித்து நம்மளுடைய முரட்டு முட்டு ஊடகமான இந்த தந்தி டிவி இருக்கு இல்லையா, அவங்க எப்படிலாம் செய்தி போடுறாங்கன்றத பார்க்க போறோம். எனக்கு இந்த செய்திகள்லாம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் கன்ஃபியூஷனா இருந்தது. ஏன்னா இந்த தந்தி டிவிக்காரன் சரியான முரட்டு முட்டு ஊப்பின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். உண்மையிலேயே இவன் முரட்டு முட்டு ஊப்பி தானா, இல்லைன்னா திமுக வச்சு இவன் கலாய்கிறானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகமே எனக்கு வந்துடுச்சு. ஏன்னா இந்த செய்தி குறித்து திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போய் ஒரு வருஷம் ஆச்சு இல்லையா, அந்த செய்தியை இவன் ரசிச்சு ருசிச்சு போட்டிருக்கான். உண்மையிலேயே அந்த டேட்டு, டைமிங்கு, அந்த நேரத்துல என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரொம்ப ரசிச்சு ருசிச்சு எல்லாம் போட்டிருக்கான். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. மறக்குமா நெஞ்சம் அப்படி மாதிரி போட்டுட்டு ஜூன் 13 8 AM, அதாவது காலையில 8 மணிக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை தொடக்கம். 2 மணிக்கு, மத்தியானம் 2 மணிக்கு தலைமை செயலக அலுவலகத்தில் சோதனை தொடக்கம். நைட்டு 11 மணிக்கு அமைச்சர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை. ஜூன் 14 1:50 AM, அதாவது நைட்டு மிட் நைட்டு 1:50 அமைச்சர் செந்தில் பாலாஜி இல்லத்தில் சோதனை நிறைவு. காலையிலிருந்து மிட் நைட் வரைக்கும் சோதனை நடந்திருக்கு. அப்புறம் 1:55 AM விசாரணைக்காக அமைச்சர் செந்தில் பாலாஜியை அழைத்து சென்ற அமலாக்கத்துறையினர் 1:55க்கு அழைத்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா 2 மணிக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு திடீர் நெஞ்சு வலி. அப்புறம் 2:10க்கு ஓமந்தூரார் மருத்துவமனையில் செந்தில் பாலாஜி அனுமதி. அப்புறம் 2:45 இருந்து 4:11 வரைக்கும் மா சுப்பிரமணியன், உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு வருகை. 4:50 AM அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தகவல். 4:50க்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறதா அதிகாரிகள் அதிகாரப்பூர்வ தகவல் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 5 மணிக்கு சட்ட வல்லுநர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை. 10:17க்கு காலையில, மறுநாள் காலையில, அதாவது ஜூன் 14 10:17 AMக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு வருகை. 10:40க்கு ஆஞ்சியோ சோதனையில் அடைப்புகள் கண்டுபிடிப்பு, பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் முடிவு.
இதுக்கப்புறம் தான் ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்தது. அவருக்கு அறுவை சிகிச்சை எல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள்லாம் வந்தது. இது எல்லாத்தையுமே கடந்தும் கூட அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ வரைக்கும் சிறையில தான் இருக்காரு. ஒரு வருஷம் ஃபுல்லா முடிஞ்சிருக்கு, கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆயிருக்கு. செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்று ஓராண்டு நிறைவு அப்படிங்கிற மாதிரி தந்தி டிவிலேயே செய்தி போட்டிருக்கான். நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு சென்ற முதல் நாள் இருந்து இப்போ வரைக்கும் ஜாமீனுக்காக ஏகப்பட்ட மனுக்கள் போட்டிருக்காரு. பட் அவருக்கு ஜாமீன் கிடைச்ச பாடே இல்லை. இந்த செய்தியை பாருங்களேன். செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுக்கள் தள்ளுபடி. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக கூறப்படும் காலத்தில் பணியாற்றிய வங்கி அதிகாரிகளின் விவரங்களை வழங்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுக்கள் தள்ளுபடி. அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தொடர்ந்த மனு மீது ஜூன் 19ஆம் தேதி உத்தரவு. சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் அறிவிப்பு. இது ஓகேங்களா? அடுத்ததாக இந்த செய்தியை பாருங்க. செந்தில் பாலாஜியின் காவல் நீட்டிப்பு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 39வது முறையாக நீட்டிப்பு. ஜூன் 19ஆம் தேதி வரை காவலை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. காணொலி வாயிலாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட செந்தில் பாலாஜி சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் செந்தில் பாலாஜி கைதாகி ஓராண்டு நிறைவு. திமுகக்கு எதிராக இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட இதை மாதிரி ரசிச்சு ருசிச்சுலாம் செய்தி போட மாட்டாங்க. ஆனா தந்தி டிவிக்காரன் பாருங்க, திமுகக்கே பயங்கரமா முட்டு கொடுப்பான். அவனே இந்த டைம் லைன் எல்லாம் போட்டு இந்த நாள்ல இந்த நேரத்துல என்ன நடந்தது, அப்போ அவரு எங்க இருந்தாரு, என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாரு, யார் யாரெல்லாம் வந்தாங்க, யார் யாரெல்லாம் போனாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது, யார் யாரெல்லாம் ஆலோசனை பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த டைம் லைனுமே நம்முடைய தந்தி டிவிக்காரன் போட்டு வச்சிருக்கான். இப்ப ஒரு முரட்டு முட்டு ஊப்பி தற்கூரி ஊப்பியோட ஒரு ட்விட்டர் பதிவை பாருங்க. நான் இருக்கேன் செந்தில் பாலாஜி, தலைவர் MK Stalin, தா பாத்துக்கலாம், we support Senthil Balaji அப்படிங்கிற மாதிரி இந்த சாஃபிக் அப்படிங்கிற இந்த ஒரு தற்கொலை ஊப்பி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஜூன் 14 2023 இந்த ஒரு பதிவை போட்டிருக்கான். எப்பேற்பட்ட வரிகள்டா தற்கொலை ஊப்பி, கனவுலே இந்த தற்கொலை ஊப்பிஸ்கள் வாழ்ந்திருக்கானுங்க. திரு செந்தில் பாலாஜி அவருடைய விவகாரத்தை வச்சுக்கிட்டு கோவையில இப்ப திமுக ஒரு பெரிய மாநாடு நடத்த போறாங்க. அந்த மாநாட்டையும் இங்க ஒரு விவகாரத்தையும் இணைச்சு வச்சு ஒரு தரமான சம்பவத்தை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்காரு. உண்மையாலே இது செம ஃபன்னா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
ஆனால் இது ஒன்றுமே இல்லை. முதல்ல வந்து அவங்க ஜூன் 14ஆம் தேதி அதை கொண்டாட வேண்டும் என்று தீர்மானிச்சாங்க. ஜூன் 14ஆம் தேதின்னு போஸ்டர்லாம் அடித்தாங்க, மேடையெல்லாம் போட்டாங்க. அப்புறம் யாரோ போய் முதலமைச்சர் சொன்னாங்க, அண்ணே போன வருஷம் ஜூன் 14ஆம் தேதி தான் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆயிரும், அதனால் ஜூன் 14ஆம் தேதி நம்ம கொண்டாடினா வேற மாதிரி ஆகி போயிடணும்னு சொன்னதுக்கப்புறம் முதலமைச்சர் அவர்கள் சரிப்பா 15ஆம் தேதி வைங்கன்னு. அப்படித்தான் நாங்கள் இருக்கக்கூடிய முப்பெரும் விழாவே கோயம்புத்தூர் நடந்துகிட்டு இருக்கு, நடக்க போகுது 15ஆம் தேதி. ஆனால் எங்களை பொறுத்தவரை நீங்கள் பார்க்குறீங்க, அதாவது இன்னைக்கு முதலமைச்சர் அங்கே போகலாம், இவங்கெல்லாம் போகலாம், நாங்கள் முப்பெரும் விழா அவங்க எடுக்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பித்த சகுனமே பார்த்தீங்கன்னா தவறான சகுனம். ஜூன் 14லேருந்து 15க்கு மாறி இருக்கு. கோயம்புத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சி, அந்த பகுதியினுடைய வளர்ச்சியை நசுக்குனதே திமுக தான். அது நம்ம தொடர்ந்து பிரச்சாரம்.
திமுகவுடைய முப்பெரும் விழா, அந்த முப்பெரும் விழா தான், அந்த மாநாடு தான் பாத்தீங்கன்னா இப்ப கோயம்புத்தூர்ல நடக்க போகுது. ஆக்சுவலா அவங்க ஜூன் 14ஆம் தேதி தான் அந்த விழாவை நடத்துறதா இருந்தாங்க போல. அதுக்கப்புறமா அந்த ஊபிஎஸ்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க, தலைவரே ஜூன் 14ஆம் தேதி தான் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கைது செஞ்சாங்க, ஸோ அன்னைக்கு நம்ம விழா வச்சோம்னா அது தப்பா போயிடும், ஆனா நம்ம மறுநாள் வச்சுக்கலாம் சொல்லிட்டு மறுநாள் வச்சிருக்காங்க ஜூன் 15. அதாவது இன்னைக்கு அந்த முப்பெரும் விழாவானது நடக்க போகுது. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ரெண்டுத்தையுமே சேர்த்து வச்சு இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாரு. போற போகல கலாச்சி தள்ளிட்டு போயிட்டாரு. நம்ம அண்ணாமலை அண்ணனுக்கு குசும்பு கொஞ்சம் அதிகம் தான். அவர் நிறைய இடங்களை இதை மாதிரிதான் திமுகவை பங்கமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. திமுக மட்டும் கிடையாது, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, இந்த கம்யூனிஸ்டுக, காங்கிரஸ் சொல்லிட்டு எல்லாருமே இவர் இப்படிதான் கலாச்சி வர்றாரு. இப்ப நாம பிரபல லொட்டாங்கை சித்தாந்தவாதி அருந்ததி ராய் குறித்து தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு தற்கொலை உப்பி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தது, அதை பார்த்துடலாம் பாருங்க. ஒரு கட்சிக்கு கொள்கை தான் அடிப்படை. விஜய் அவர்களுக்கு ரசிகனாக இருக்கும் ஒரே காரணத்தால் அவரின் கொள்கை என்னவென்று கூட தெரியாமல் அவருக்கு ஓட்டு போடுவேன் என சொல்வது முட்டாள்தனம். பின் குறிப்பு, இங்க சண்டைக்கு வரதுக்கு முன்னாடி தவெகவின் கொள்கை என்னன்னு தெளிவா சொல்லிட்டு சண்டைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி நாகஜோதி அப்படிங்கிற இந்த ஒரு தற்குறி ஃபேக் ஐடி ஊபி பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பதிவு போட்டிருக்கு. அதாவது விஜய் அவர்களுக்கு எதிராக, விஜயோடைய ரசிகர்களுக்கு எதிராக இப்படி ஒரு பதிவை இவங்க போட்டு வச்சிருக்காங்க இல்லையா? இதே அக்கா தான் என்ன பண்ணிருக்காங்க, 2021ல நம்முடைய விஜய் அவர்கள் மற்றும் அஜித் அவர்கள் இவங்க ரெண்டு பேருமே கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்தாங்க, கருப்பு சிவப்பு மாஸ்க போட்டுக்கிறாங்க அது மாதிரிலாம் சொல்லிட்டு திமுகவிற்கு இவங்க மறைமுகமா ஆதரவு தராங்கன்னுட்டு இந்த அக்கா பதிவு போட்டு வச்சிருந்தாங்க. அதாவது இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராரு அப்படிங்கிற செய்தி வந்ததுக்கு அப்புறமா எப்படி விஜய் அவர்களுக்கு எதிராக இந்த அக்கா பேசுறாங்களோ இதே அக்கா தான் கடந்த காலங்கள்ல விஜய் அவர்களையும் அஜித் அவர்களையும் வச்சு, அதுவும் அவங்க வெளிப்படையா எதுவும் சொல்லவே இல்லை, கருப்பு சிவப்பு சைக்கிள் ஓட்டிட்டு வராரு, கருப்பு சிவப்பு மாஸ்க் போட்டிருக்காருன்னு சொல்லி அவங்க திமுகக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, திமுகக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த அக்கா பதிவு போட்டிருந்தாங்க. ஏக்கா கடந்த காலங்களை இது மாதிரிலாம் உருட்டிட்டு இப்ப என்னக்கா வித்தியாசமா உருட்டுறீங்க? ஊபி மேடம், இப்ப நீங்க முட்டுத்தர திமுகவுடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. ஈவேராவை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யாதது ஏன்? சட்டமன்றத்தில் முழங்கிய கருணாநிதி. அதாவது நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லப்படுகிற ஈவேரா அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே ஏன் கைது செய்யல அப்படிங்கிற மாதிரி சட்டமன்றத்துல கேட்டிருக்காரு.
இதெல்லாம் வரலாறு நடந்தது. இப்ப போய் கேளுங்களேன், இப்ப போய் நீங்க திமுக காரங்க கிட்ட போய் கேளுங்களேன், கடந்த காலங்கள்ல இப்படி எல்லாம் பேசிட்டு இப்ப எப்படிங்க நீங்க தந்தை பெரியார் இல்லைன்னா நாங்க இல்ல, அவர் இருந்ததுனாலதான் நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம், அவர் இருந்ததுனால தான் நாங்க பேண்ட் சட்டை எல்லாம் போட்டிருக்கோம் அப்படி மாதிரி ஏன் சொல்றீங்க அப்படின்ட்டு போய் கேளுங்களேன். இதுதான் உங்களுடைய கொள்கை கோட்பாடா அப்படிங்கிறத போய் கேளுங்களேன். இந்த ஊபி மேடம் உடைய டீப்ல இருக்கிறது யார் தெரியுங்களா? வேற யாரும் கிடையாது, பிரபல லொட்டாங்கை சித்தாந்தவாதியான அருந்ததி ராய் தான். அந்த தாய்க்கிழவியா தான் மத்திய அரசு இப்போ தட்டி தூக்கியிருக்காங்க. அதுவும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே தட்டி தூக்கியிருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. Big blow to the left ecosystem, famous Naxali Arundhati Roy to be prosecuted under anti terror law. She is a big asset to the international left ecosystem working against India. Arundhati Roy to be prosecuted under anti-terror law. அதாவது இந்த ஊப்பா சட்டத்தின் கீழே அவங்கள தட்டி தூக்கியிருக்காங்க. இந்த அருந்ததி ராய் என்கின்ற லொட்டாகை தாய்க்கிழவியை ஏன் ஊப்பா சட்டத்தின் கீழே தட்டி தூக்கியிருக்காங்க தெரியுமா? இந்த தாய்க்கிழவி பேசின விஷயங்கள் அப்படி, நம்மளுடைய காஷ்மீர் இருக்கு இல்லையா, அது நம்ம பாரத தேசத்துக்கு சொந்தமானது கிடையாது, அது பாகிஸ்தானுக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி இந்த தாய்க்கிழவி பேசி வச்சிருக்கு. இந்த காஷ்மீர் விவகாரமானது தலைவிரிச்சு ஆடுற அந்த ஒரு சமயத்துல 2010ல ஆசாதி the only வே அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று நடந்தது. ஊர்ல இருக்கிற எல்லா பொறுக்கி புறம்போக்கு முடிச்சவைக்கி முள்ள மாதிரி கேப் மாதிரி பிட் பாக்கெட் அடிக்கிறவன் தாலி இருக்கிறவன் சொல்லிட்டு எல்லா அயோக்கிய பயல்களும் அந்த கான்ஃபரன்ஸ்ல தான் இருந்தானுங்க. அப்பதான் இந்த தாய்க்கிழவி இத மாதிரியான கருத்துக்கள்லாம் பேசிச்சு. இப்போ இந்த தாய்க்கிழவியை ஊப்பா சட்டத்தின் கீழே தூக்குறதுக்கு இதுவும் ஒரு காரணம், இதுவும் ஒரு காரணம் தான். இதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த தாய் கிழவி இருக்கு இல்லையா, இதே அந்த ஒரு இடத்துல மட்டும் இது மாதிரிலாம் பேசுறது கிடையாது. எல்லா இடங்களிலும் எங்கெங்கெல்லாம் கான்ஃபரன்ஸ் நடக்குதோ அங்க எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா இதை மாதிரிதான் இந்த தேசத்திற்கு எதிரான கருத்துக்கள் தான் இது தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தது. அதனாலதான் இந்த தாய் கிழவியை இப்போ ஊப்பா சட்டத்தின் கீழே தட்டி தூக்கியிருக்காங்க. இந்த தாய் கிழவி லெப்ட் ஈகோ சிஸ்டத்தினுடைய ஒரு மிகப்பெரிய விசில் ப்ளோவர், ஓகேங்களா. இப்போ இதையே நம்முடைய மத்திய அரசாங்கம் தூக்கிட்டாங்க. கண்டிப்பா இதை பார்த்து நிறைய பிரிவினைவாதிகள் காய்ச்சி மூச்சுன்னு கத்துவானுங்க. வெறும் கத்துவானுங்களே தவிர மத்தபடி எதுவும் செய்ய மாட்டானுங்க. ஷட்டரை க்ளோஸ் பண்ணிட்டு சைலண்டா இருப்பானுங்க. நாளைக்கு இல்லைன்னா நாளானிக்கு பாருங்க, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இந்த உத்தம ஊடகவாதிகள் இருந்து உத்தம திரைப்பட இயக்குநர்கள் வரைக்கும் பயங்கரமா கதறுவானுங்க. ஏன்னா இந்த தாய்க்கிழவி இருக்கு இல்லையா, இந்த லொட்டாங்கை தாய்க்கிழவி, இது எழுதின புத்தகங்களுடைய தாக்கங்கள் அப்படின்னுட்டு இங்க இருக்கக்கூடிய நிறைய திரைப்பட இயக்குநர்கள்லாம் பேசியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த கார்த்திக் சுப்புராஜ்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் இந்த தாய்க்கிழவிக்கு பயங்கரமான விசிறி, பயங்கரமான விசிறி. கண்டிப்பா அவெல்லாம் இந்த விவகாரம் குறித்து பேசுவான், நீங்க வேணா பாருங்க. மறந்துட்டேன், இந்த தாய்க்கிழவி பேசினதை உங்களுக்கு காட்டணும் இல்லையா, பாருங்க.
Tribunal, just as I was leaving, a journalist, a TV journalist, stuck a mic in my face and very aggressively said, "Madam, is Kashmir an integral part of India or not? Is Kashmir an integral part of India or not?" About 5 times. So I said, look, Kashmir has never been an integral part of India. How?
However aggressively and however often you want to ask me that, even the Indian government has accepted in the UN that it's not an integral part of India. So why are we trying to change that narrative now?
இந்த தாய் கிழவியை மட்டும் தூக்கக்கூடாதுங்க. இந்த தாய் கிழவி பேசின விஷயங்களுக்கெல்லாம் கை தட்டினானுங்க பாருங்க. அந்த தற்குறிகள், அந்த பிரிவினவாத தற்குறிகள் எல்லாரையுமே கைது செய்யணும். ஊப்பா சட்டத்தின் கீழே அவங்களை கைது செஞ்சு உள்ள தள்ளணும். அப்பதான் இதுங்களா அடங்குங்க. ஏன்னா கை தட்டுறதுக்கு ஒரு 4 பேர் இருக்காங்க, சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு 40 பேர் இருக்காங்க. நாம கைது செய்யப்பட்டோம்னா ஒரு 400 பேர் சோசியல் மீடியால பேசுவாங்கன்ற ஒரு தைரியத்துலதான் இதுங்கள மாதிரியான தாய் கிழவிகள், முக்கியமா இந்த லொட்டாங்கை சித்தாந்தவாதிகள் இது மாதிரிலாம் பேசிட்டு திரியுதுங்க. சோ இதுங்களை மட்டும் கைது செய்யக்கூடாது, இதுங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க பாத்தீங்களா, அதுங்களையும் கைது செய்யணும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. 2 லட்சம் மாணவர்களுக்கு AI பயிற்சி. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் 2 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு AI தொழில்நுட்ப உள்ளிட்ட பயிற்சிகளை வழங்க உள்ளது ஒராக்கல் நிறுவனம். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்றவர்களில் இதுவரை 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வேலை வாய்ப்பு பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு செய்தியை கலைஞர் செய்திகளை போட்டிருக்காங்க இல்லையா? பட் இந்த ஒரு செய்தியானது ஃபேக் செய்தி. ஃபேக் செய்தின்னு சொல்றதை விட ஸ்டிக்கர் செய்தின்னு நாம சொல்லலாம். ஏன்னா இந்த செய்தியுடைய உண்மைத்தன்மையை போட்டிருக்காங்க, நீங்களே பாருங்க. ஸ்டிக்கர் அலர்ட்னு போட்டிருக்காங்க பாருங்க. எப்பவுமே இது ஃபேக் நியூஸ், இது ஃபேக்ட் செக்கிங் பண்ற செய்தி அப்படி மாதிரி தான் போடுவாங்க. பட் இதுல பாத்தீங்கன்னா புதுசா ஸ்டிக்கர் அலர்ட்ன்ற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. India's Ministry of Education selects Oracle Cloud Infrastructures to modernise EdTech platform Diksha. அதாவது மத்திய அரசின் கீழே தான் இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு, ஓகேங்களா? மத்திய அரசின் கீழே இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு. ஆனா கொஞ்சம் கூட கூச்சானாச்சம் அப்படிங்கிறது இல்லாம, கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த 2 லட்சம் மாணவ மாணவிகள் ஏஐ தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் கத்துக்கிறதுக்கு காரணம் நம்முடைய நான் முதல்வன் திட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்கிறாங்க. யோசிக்காம ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்காங்க. இந்த 2024க்கு வந்துட்டோம். இப்போ நீங்க இப்படி பச்சையா புழுகி ஸ்டிக்கர் ஓட்டுனீங்கன்னா இதை பாக்குற 4 பேர் உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க? அப்போ இவங்க எப்பவுமே இப்படிதான் போல, மத்தவங்க பண்ற விஷயத்துக்குலாம் இவங்க கிரெடிட் எடுத்துக்கிறாங்க, இவங்க வெறும் ஸ்டிக்கர் அரசு தான், இவங்க வெறும் ஸ்டிக்கர் மட்டும் தான் ஓட்டிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? ஆல்ரெடி அண்ணாமலை அண்ணா வேற இது திராவிட மாடல் அரசு கிடையாது, இது சரியான ஸ்டிக்கர் மாடல் அரசுன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்பொழுது நீங்க இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா மேற்கொண்டு உங்க மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையானது உடையும் தானே. மக்கள் உங்களை நோக்கி கேள்விகள் எழுப்புவாங்க தானே, ஏங்க இப்படி பண்றீங்க, அதுவும் மாட்டிக்கிற மாதிரி ஏங்க இப்படி பண்ணுவீங்க? கடைசியாக இதை பாருங்க. ஓட்டை உடசலுடன் இயக்கப்படும் அரசு பேருந்து. மேலூர் பணிமனையிலிருந்து மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திற்கு இயக்கப்படும் TN 58 N 1542 என்ற பதிவெண் கொண்ட அரசு பேருந்தின் பின்புற கதவு சேதமடைந்திருக்கிறது. அதை வாயிலில் சாய்த்து வைத்து பேருந்து இயக்கப்படுகிறது. இத மாதிரி தொடர்ந்து நிறைய செய்திகள் தமிழக போக்குவரத்து துறை பற்றி வந்துட்டே இருக்கு. டயர் கழண்டு ஓடுதுன்றாங்க, சீட்டு பறக்குதுன்றாங்க, பஸ்ஸுக்குள்ள மழை வருதுன்னு சொல்றாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் தமிழக போக்குவரத்து துறையில நடக்குது. முக்கியமா பேருந்துகள் ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. அதை நிறைய பேர் வெளிப்படையாகவும் சொல்றாங்களும் கூட. ஆனாலும் தமிழக அரசு பெருசு நடவடிக்கைகள் எடுத்தாங்களான்னா தெரியல. நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அது குறித்தான செய்திகளும் வந்திருக்கும். பட் அது மாதிரியான செய்திகளும் வரல. ஏன் தமிழக போக்குவரத்து துறை இவ்வளவு மோசமா இருக்காங்கன்னு தெரியல. தமிழக போக்குவரத்து துறை மட்டும் கிடையாதுங்க, இங்க இருக்கக்கூடிய இந்த பிரைவேட் பஸ்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதோட நிலைமையும் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. ஏசி பஸ்ன்றாங்க, 1000 காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு அந்த பஸ்ல டிராவல் பண்ணும்போது ஏசியை போட மாட்டேன்றாங்க. கேட்டா ஏசி ரிப்பேர்ன்றாங்க. ஏசி பஸ்ன்னு டிக்கெட் போட்டு அதுக்கான காசை வாங்கிட்டு டிராவல் பண்ணும்போது ஏசி இல்ல, ஏசி ரிப்பேர், ஏசி ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. பிரைவேட் பஸ்ஸும் அப்படிதான் இருக்கு, கவர்மெண்ட் பஸ்ஸும் அப்படிதான் இருக்கு. சோ தயவு செய்து தமிழக அரசு என்ன நடக்குது, எதனால இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து கொஞ்சம் சரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க, பசங்க தான் அதுல டிராவல் பண்ணுவாங்க, காலேஜ் பசங்க டிராவல் பண்ணுவாங்க. ஸோ தயவு செய்து இத மாதிரி இருக்கக்கூடிய பஸ்களை சரி பண்ணுங்க, தயவு செய்து சரி பண்ணுங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ், நான் கண்டன். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.